பாருங்க, ஒரு யூதகுல பெண்மணி, உயர்ந்த உயர்ந்த யூதகுலத்திலே உயர்ந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டார். அந்த பெண்ணு ஒரு ஃபாத்திமா. யூதர்களும் என்ன செய்வாங்க, ஃபாத்திமா, அப்துல்லா எல்லா பேருமே அவங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த செய்தி வருகிறது, அல்லாஹ்வோட தூதர்கிட்ட வந்து அந்த பெண்ணு வந்து குற்றம் நிரூபிக்கப்படுது. அப்போ எனக்கு தண்டனை கொடுக்கணும். என்ன தண்டனை? நல்லா திருடனா கையை வெட்டணும் என்பது குரானில் மட்டும் இல்லை, ஏதில் இருக்குது? யூதர் இருக்கிற தௌராத்தில் அதான் சட்டம். விபசாரத்துக்கு தண்டனை மரண தண்டனை குரானில் மட்டும் இல்லை, தௌராத்திலே அதான் சட்டம். அவங்களாம் அதை மாற்றிட்டாங்க. அதனால தான் அதை சொன்னாங்க. யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் வந்து தௌராத்தில் வந்து மோசடி பண்ணிட்டியப்பா, அந்த தோல் உரிச்சு காட்டத்தான் நான் வந்திருக்கேன். நாங்கள் உடனே அவங்களும் கொலை செய்ய துரத்துனானுவா. இது அதான் அர்த்தம். அப்போ சட்டம் என்ன வந்துருச்சு, கையை வெட்டணும் என்று சொன்ன உடனே அந்த யூதர்குல தலைவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? எல்லாரும் ஒன்று கூடி பெரிய குடு குடும்பத்து பொம்பளை செஞ்சுட்டா அவளுக்கு ஏதாவது சலுகை காட்ட சொல்லுங்கள் உங்கள் இறைத்தூர்கிட்ட சொல்லி யாரை பிடிச்சி ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம்னு பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஜைத் என்ற ஒரு நபரை வளர்ப்பு மகனாக குழந்தையாக எடுத்து வளர்த்து பையனாக வச்சுருக்காங்க கூட, வளர்ப்பு மகன் தான். அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் தான் எப்பவும் நெருக்கமாக இருக்க, உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க, நீங்கள் சொல்லி என்ன செய்யுங்க, அந்த பெண்ணை காப்பாற்றுறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னோடனே ஒரு மதினாவில் பள்ளியில் இருக்கிற சமயம், எல்லோரும் கூடி இருக்கிற சமயம் ஜெயிது பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க, ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த ஃபாத்திமா யூதர்களை பெண்மணி ஃபாத்திமா விஷயத்தில் கொஞ்சம் தீர்ப்பை மாற்றி உங்களுக்கு சலுகை ஏற்பாக்குறாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் செய்யலைன்னா சொல்லலை, என்கிட்ட இப்படி செய்தி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக எழுந்தாங்க. இவனை நல்லா பார்த்துக்கிட்டேன், இந்த மெம்பர் இருக்கு இல்லையா, எதுக்கெல்லாம் பயன்படுத்துதோம்? ஜும்மாவுக்கு மட்டும்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பமெல்லாம் முக்கியமான உரைகள் ஆட்டுறோமோ அப்போ முறை என்ன தான் செய்வாங்க, தொழுகை துறை எல்லாம் மெம்பர்லாம் செய்வாங்க. நீங்கள் நம்ம மற்ற நாள் மெம்பர்லான்னா யாருக்கு மாதிரி பார்த்துருவாங்க. இப்போ அந்த நடைமுறையெல்லாம் மாற்றணும். மெம்பர் வந்து மிக முக்கியமான காரியங்களுக்கெல்லாம் மெம்பர் பயன்படுத்துகிறாங்க. மெம்பரில் ஏறி சொன்னாங்க, ஒன்றுமே ரொம்ப நீள வசனமெல்லாம் சொல்லலை, நான் அப்படி இப்படி சட்டம் எதுவுமே சொல்லலை. என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவளது கையை வெட்டுவேன்ட்டு இறங்கிட்டாங்க. இவ்வளோதான் சொன்னாங்க, செய்தியே இவ்வளோதான். இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகு நடை. என்கிட்ட மாதிரி செய்யணும்னு சொல்லிவிட்ருக்காங்க, அவங்கள சும்மா விட மாட்டேன், நான் யார் தெரியுமா, இறை தூதர். இந்த நீள வசனமெல்லாம் இல்லாமல் நேரம் ஏறினாங்க. என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் கையைத்தான் வெட்டுவேன் என்று சொல்லி இறங்கிட்டாங்க. அப்போ யூதர்களை புரிஞ்சு போச்சு, அப்போ கை போக போது உறுதி என்று தெரிந்தது. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், சட்டம் ரொம்ப அனைவருக்கும் சமமானது. திருடனால் கையை வெட்டணும் என்பது இந்த திருட்டில் போகிற எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு சொல்ல தெரியுமா? அதாவது பசிக்காக திருடுனா அவங்கள என்ன செய்யக்கூடாது, எந்த தண்டனையும் செய்யக்கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு ஒரு பசியினால் திருடும் மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி இருந்தால் எந்த ஊரில் திருடப்பட்டதோ அந்த ஊர் மக்கள் தான் அதுக்கு குற்றவாளி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன காரணம்? அப்போ என்ன கிடையாது, உணவு விடுதிகள் எதுவுமே கிடையாது. ஒரு ஊருக்கு வந்தால் வெளியூர் வாசிகள் அவங்க தான் சாப்பாடு விட்டு போன கடமையாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் சொன்னாங்க, உங்கள் ஊரில் வந்து ஒரு நாள் பசிக்காக திருடிட்டாங்களா, அவன் அவன் குற்றவாளி இல்லைப்பா, நீங்கள் தான் குற்றவாளி, ஏன் சாப்பாடு போடல என்று கேட்டாங்க. ஆனால் பசிக்காக அல்லாமல் பொருளாசையின் மேல் திருடினா தான் அதுக்கு பேர் திருட்டு. இது முதல்ல திருட்டுக்கு எப்படின்னு விளங்கிக்கிடணும். பிறருடைய பொருளை அநியாயமாக இவர்கள் திருடி செல்வதற்கு இல்லையா, பசிக்காக அல்லாமல், அதுதான் திருட்டு. அப்படி திருடுனா அவருக்கு முழங்கை வரைக்கும் வெட்ட வேண்டும். இப்போ அடுத்தாக்கில் ஒரு புத்திசாலியான கேள்வி வரும், ரெண்டாம் தரம் திருடினாரு அப்படின்னு என்னென்ன சட்டம் இருக்குது, இன்னொரு கையை வெட்டணும். அடுத்த ஒரு கேள்வி வரும்ல, மூணாம் தரம் திருடுனா காலை ஒரு காலை முழங்கால் வரைக்கும் வெட்டணும். இந்த சட்டமெல்லாம் நம்ம சொல்லி படலை ஒன்றும் வழியில், அதான் விஷயம். கையை வெட்டணும் கை வெட்டணும்னு சொல்லி விட்டுட்டாங்க. நாலாவது தடவை திருடுனா இன்னொரு காலை வெட்டணும். இப்போ ரெண்டு காலு ரெண்டு காயை வெட்டியாச்சு, அதுக்கு மேலே திருட முடியுமா? முடியாது. அப்படியும் திருட முயற்சி பண்ணி மாட்டிக்கிட்டா அவனை தலையை எடுத்து விடணும். அவன் இந்த பூமியில் இருப்பதற்கு என்ன இல்லை, தகுதி இல்லை. நான் திருட்டுக்கே அப்படி ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டத்திலாம் இந்தியாவில் ஃபாலோ ஃபாலோ பண்ண முடியுமா? நிறைய பேருக்கு தலை இருக்காது. முண்டமாக தான் பஸ்ஸில் உட்காந்துருந்தா ஐம்பத்தி ரெண்டு சீட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு பேர் தான் கண்டக்டரும் டிரைவர் மட்டும் தான் தலையோடு இருப்பாங்க. மற்றெல்லாம் முண்டு தான் டிக்கெட் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கும். இல்லைன்னா கையில் இருந்து உட்காந்துருப்பான். அவ்வளோ திருட்டு போயிடும் நம்ம நாட்டில் இருக்கான். அவ்வளோ திருடன், பெருந்திருடன் உள்ள இருக்கானுவான். இல்லை நம்ம வேற என்ன செய்தான், சின்ன சின்ன திருடன் நேரடியாக திருடன் அவன் திருடன், பெரிய லெவலில் திருடன் அவனுக்கு பேர் என்னது, ஊழல். எப்படி பேரை மாத்திருக்குன்னு தெரியுதா? பாருங்க, எவ்வளோ எவ்வளோ புத்திசாலி பாருங்க. திருட்டுக்கு கூட வேலை செய்தான் தெரியுமா, கோட்டையும் கொடுக்குறான், பாலிஷ் அடிக்கிறான். பெரிய திருட்டுக்கு அழகாக பாலிஷ் போடுதான் ஊழல் அப்படின்னு. அதை திருட்டுன்னு சொல்லக்கூடாது, அது ஊழல். அதுக்கு என்ன செய்யணும், விசாரிக்க வேண்டும். விசாரணை கமிஷன் அமைக்கணும். எப்படி அதுக்கு வந்து விசாரிப்ப, திருத்துவ? இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருட்டாகட்டும் விசாரமாகட்டும் எதுவுமே உடனடியாக விசாரித்து நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்படுகிறது. அது பெண்கள் விஷயத்தில் கடுமையான முறையில். நீங்கள் வேற ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு ஒரு நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் நான் இருந்த காலகட்டத்தில் ச ஒரு கேரளா பெண் அங்கே வேலைக்கு வந்திருந்தாங்க. சவுதி பசங்க ரெண்டு பேர் கடத்திட்டு போய் அந்த பெண்ணை வந்து ரேப் பண்ணி பண்ண கொலை செஞ்சிட்டாங்க. கரெக்டாக அது நடந்தது ஒரு திங்கக்கிழமை என்னமோ தான். அது விசாரணைக்கு ஒரு ட்ரையல் வந்துச்சு. அந்த வெள்ளி போய் அடுத்த வெள்ளி ரெண்டு வரையும் க்ளோஸ் பண்ணியாச்சு, வெட்டிட்டாங்க. எவ்வளோ துரிதமான நடவடிக்கை பாருங்கள். கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது நாள் கூட இல்லை, கேஸே முடிஞ்சு வச்சு தண்டனை நிறைவேற்றப்பட்டாச்சு. இன்னும் இந்த அந்த தண்டனை நிறைவேற்றும் பொழுது அங்கு வாசித்து காட்டப்படும், குற்றவாளிக்கு முன்னால், பொதுமக்கள் முன்னால் எதற்காக இந்த தண்டனை வாசித்து காட்டப்படும். எப்பேற்பட்ட நடைமுறை பாருங்க. அப்போ குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், அதுவும் பொதுமக்கள் முன்னால் கொடுக்க வேண்டும், பொதுமக்களும் உணர வேண்டும். குற்றம் யாருக்கு வந்து நடந்ததோ அவன் இந்த குடும்பத்தினர் உணர வேண்டும். யார் அந்த குற்றத்திற்கு தண்டனை அறிவிக்க வேண்டானோ அந்த குற்றவாளி உணர்ந்து தான், ஒப்புக்கொண்டு தான் அவனை வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறேன்னு சொன்னால் அப்போ எப்படி வந்து குற்றம் பெருகும்?
இன்னைக்கு தண்டனை இல்லை, குற்றத்துக்கு தண்டனை இல்லை. கை செய்கிறாங்க, ஜாமீன் போகிறாங்க, உள்ளே போகிறான், வெளியில் வரான், உள்ளே போகிறான், வெளியில் வரான், கடைசி வெளியில் இருக்கா உள்ளே இருக்கான்னு தெரியாது. இப்படி போயிட்டு போயிட்டு வருவான், எங்கே இருக்கான்னு தெரியாது. இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. மட்டும் இல்லை, உலக நாடுகள்லேயே இப்படித்தான் இருக்கு. அது நம்ம நாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்தோம்ல. அப்போ அடுத்தாக்கில் பாருங்க, குற்றம் வந்து பாலியலில் ஈடுப குற்றத்தில் ஈடுபட்டவங்களை பதினெட்டு வயசு நிறைவேறலாம், அவனுக்கு பேர் என்னது? மைனர். அவருக்கு என்ன செய்யணும்? கூர்நோக்கு இல்லத்துக்கு அனுப்பணும். ஏன் அவன் தான் ஆம்பளை ஆகிட்டானே, ஒரு பொம்பளை வந்து கற்பம் தரிக்கக்கூடிய அளவுக்கு அவன் வாலிபம் வந்துருச்சே, எப்படி அவன் சிறுவனாவான்? எப்படி சிறுவனாவான்? சரி, ஒரு குற்றம் செய்தான் ஒருத்தன், அவனுக்கு நாளைக்கு தான் பதினெட்டு வயசு நிறைவடையுது, இன்னைக்கு பதினேழுல தான் நிற்கான். அப்போ என்ன இன்னைக்கு என்ன சட்டம்? என்ன சட்டம்? இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போகுது? இந்த ஒரு நாள் கழிச்சு விசாரிப்பீங்களா? இல்லை என்னைக்கோ தப்பு பண்ணாலும் அந்த டேட்டு தான் எங்களுக்கு கணக்குன்னு சொல்ல போறீங்களா? என்ன சட்டம் இது? அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்முறையில் இருந்தால் வயசை பார்க்கறதுல ஏன் தெரியுமா? அவன் ஆம்பளை ஆயிட்டான்ப்பா, அதனால தான் செஞ்சான், அவனை தூக்கிட வேண்டியதான், இருக்கக்கூடாது. அழகான சட்டம். அவன் சிறுவனாக இருந்தா என்ன செஞ்சிருப்பான்? என்ன செய்வான்? பண்ணு திருடுவான், பாலை திருடுவான், விளையாட்டு சாமானை திருடுவான், இல்லை பிள்ளைகள் வச்சிருந்த வேற ஏதாவது தூக்கிட்டு ஓடி இருப்பான். பிள்ளைகள்ட்ட போய் என்ன செஞ்சிருக்க மாட்டான்? பாலியல் உணர்வு, அந்த பாலியல் உறவு கொண்டிருக்க மாட்டான். அப்படி கொண்டுட்டா அப்புறம் அவன் யார்? அவன் சிறுவன் அல்ல. இஸ்லாம் தெளிவுபடுத்துது, இஸ்லாம் மிக தெளிவுபடுத்துது. ஆணை எப்படி மேஜரு, பெண்ணு எப்படி மேஜர் என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்துது. அல்லாஹ்வோட தூதர் நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. தண்டனை சட்டத்தில் கூட நீங்கள் வந்து யூதர்களை மொத்தமாக கொண்டு போகும்போது பசங்கள்லாம் இருந்தாங்க, அவன் சிறுவர்களா இல்லையா என்பதை சரியான முறையில் சோதித்து சிறுவர்களாக இருந்தால் அவருக்கு மரண தண்டனை கிடையாதுன்னு சொன்னாங்க. சிறுவர் அல்லாதவர்களை சிறுவர் மாதிரி பார்க்க இருந்தாங்க, அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது அல்லாஹ்வோட தூதர். அந்த அளவுக்கு தெளிவாக சட்டத்தை நிறைவேற்றினாங்க. அப்படிலாம் நிறைவேற்றப்பட்டால் இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா இருக்காதா? பொம்பளை தொட்டா கை போயிடும், அவன் கற்பை நம்ம சூறையாடணும் தலை போயிடும் என்ற நிலைமை இருந்தால் குற்றம் வெகுவாக குறைந்துவிடும், வெகுவாக குறைந்துவிடும். இன்னைக்கு வந்து பெண்களுக்கான இன்னைக்கு நிறைய நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா செய்திகள் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது, அங்கே கொண்டாடினாங்க, இங்கே கொண்டாடினாங்க, அந்த தலைவர் அதை சொன்னார், இந்த தலைவர் சொன்னார், அதெல்லாம் இருக்கட்டும். ஏற்கனவே மணிப்பூரில் நிர்வாணப்படுத்தி கூப்பிட்டு போனாங்களே, அந்த குற்றவாளிகள் என்ன ஆச்சு? அவங்க தீர்ப்பு வந்துச்சா? குஜராத்தில் நடந்த கொடுமைகளுக்கு தீர்ப்பு வந்துருச்சா? தீர்ப்பு வந்ததே மாற்றி அவங்கள விடுதலை பண்ணி மறுபடியும் உள்ளே போயிருக்காங்க. இப்போ இந்த நாட்டில் அப்போ நல்ல விலை கிடைக்க சட்டம் சரியில்லை. மொத்தத்தில் சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். என்ன இவங்க என்ன சொல்றாங்கன்னா மனிதாபிமானம் மனிதாபிமானம் சொல்றாங்க. மனிதாபிமானத்திற்கும் தண்டனை நிறைவேற்றுக்கும் சம்மந்தம். உண்மையான மனிதாபிமானம் அல்ல என்ன தெரியுமா சொல்லுதான் பாருங்க.
உண்மையான மனிதாபிமானத்தை சொல்லும் பொழுது உங்களை மரண தண்டனைக்குரிய குற்றத்தை ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னு சொன்னால், அது விபச்சாரமாக இருக்கட்டும், திருமணமாகி விபச்சாரம் பண்ணியிருந்தா இருக்கட்டும், அல்லது கொலையாக இருக்கட்டும், அவர்களுக்கு இல்லை உங்களில் ஒரு கூட்டம் என்ன செய்ய கூடி நின்று அவருக்கு தண்டனை நிறைவேற்றுங்க. விபச்சார சட்டத்தில் சொல்லும்போது எல்லாம் சொல்லுதான், தண்டனை நிறைவேற்றுங்க. நிறைவேற்றும் போது நீங்கள் யாரும் என்ன செய்ய வேண்டாம், அவங்க மேலே இறக்கப்பட வேண்டாம். ஏன் இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அதை எப்படி ஒருத்தரை கொல்லும் பொழுது இறக்கம் இல்லாமல் இருக்கும்? இப்போ நான் கேட்குறேன், அல்லாஹ் இறக்கம் உள்ளவனா மனுஷன் இறக்கம் உள்ளவனா? படைச்ச ரப்பு இறக்கம் உள்ளவனா மனுஷன் இறக்கம் உள்ளவனா? அல்லாஹ் தான். அவன் தானே நம்ம செய்த அக்கிரமத்துக்கெல்லாம் பொறுத்துக்கிறத பூமியை விட்டு வச்சிருக்கானே, இதை விட பெரிய இறக்கம் இருக்கா? இருக்க முடியாது. அப்போ அந்த அல்லாஹ் தான் சொல்லுதான், நீங்கள் இறக்கப்படாதீங்க, அவங்க தண்டனை நிறைவேற்றுங்க, இதுதான் உங்களுக்கு மனிதாபிமானம் உள்ள சட்டம். அப்படிங்க. என்ன என்ன இங்கே எப்படி மனிதாபிமானம் வரும் அப்படின்னா, ஒரு குற்றவாளியை பகிரங்கமாக தண்டிக்கப்படும் பொழுது பல நிரபராதிகள் காப்பாற்றப்படுவார்கள், பல குற்றவாளிகள் ஒடுங்கி விடுவார்கள். அப்போ இதுதான் நாட்டுக்கு பாதுகாப்பு. அப்போ இதுதான் மனிதாபிமானம். அப்போ மனிதாபிமானம்னு என்னன்னா, குற்றவாளியை காப்பாற்றுறதல்ல, இன்னொருவர் குற்றம் செய்து அவரும் தன் உயிரை மாய்க்காமல் இருப்பது தான் மனிதாபிமானம். மக்களும் சரியான தண்டனை நிறைவேறியது என்று மனதார அவர்கள் பொருந்திக் கொள்வதற்கு பெயர் தான் மனிதாபிமானம். அல்லாஹ் சொல்றான். அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இறக்கம் காட்ட வேண்டாம், தண்டனையை நீங்கள் நிறைவேற்றுங்க என்று சொல்லக்கூடிய சட்டத்தை பார்க்குறோம். இப்போ இஸ்லாம் என்பது எப்படின்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கவும் இல்லை, இந்த நாட்டில் நமக்கு இந்த குற்றவியல் சட்டத்தில் நடைமுறைப்படுத்தவும் முடியாது. அதனால் சட்டமாக தெரிஞ்சு வச்சிருக்கிற மாட்டா, அதுவும் இல்லை. ஆகையால் இனிவரும் காலங்களிலாவதும் சட்டத்தை நாம் தெரிந்து கொண்டு அதன்படி மக்களுக்கு பிரச்சாரத்தை தான் எடுத்து வைக்கணும். என்ன, இஸ்லாம் தான் சரியான மார்க்கம், இஸ்லாம் தான் சரியான சட்டத்தை சொல்லும், நிறைவான மார்க்கம் என்பதற்கு அதுதான் பொருள் என்பதை நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நாம் இஸ்லாத்தை படிக்கணும், அதை படிக்கணும். அவன் பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகவும் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், யார் மேலேயாவது ஒரு ஒரு நம்ம ஒரு உபச்சார குற்றம் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் சொல்லிட்டு அப்படியே போயிட முடியாது. இங்கெல்லாம் யார் மேலே யாரும் சொல்லிட்டு போயிடலாம். என்ன செய்வாங்கன்னா கேஸ் தான் போடணும். கேஸ் போட்டால் நடந்துக்கிட்டே இருக்கும். அது ஆளை பொறுத்து மாறும், சீனெல்லாம் மாறிப்போம், அது வேண்டாம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுதாம்னா, ஒரு பெண்ணை நீங்கள் உபச்சார குற்றம் சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் நான்கு சாட்சிகளை கொண்டு வந்து நிரூபிங்கிற. எந்த அளவுக்கு அல்லாஹ் ஒரு விளக்குனாங்க தெரியுமா? ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு இடத்த ஒரு ரூமுக்குள்ள தனியாக ரொம்ப நேரம் இருந்துட்டு வெளியில் வராங்க. அதை நீங்கள் எதில் சொல்லிடக்கூடாது. நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் உபச்சாரத்துக்கு விட்டான்னு சொல்ல முடியாது. நீ பார்த்தியானு. ஏன்னா அல்லாஹ் நாலு சாட்சி பார்த்த சாட்சியை கொண்டு வர சொல்லுதான். எந்த அளவுக்கு பார்க்கணுன்பதற்கு அல்லாஹ் ஒருத்தர் ஒரு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு உதாரணம் காட்டினாங்க. அங்கே எழுதக்கூடிய மைக்கூடில் அந்த தொட்டு மைய முக்கிய எழுதமுள்ள ஒரு பேனா அங்கே அந்த காலத்தில் உள்ளது அது இருந்துச்சு. அதை எடுத்துட்டு வச்சு காட்டினாங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்களான்னு. இந்த மாதிரி பார்த்த சாட்சி இருந்தால் நாள் கொண்டாடினாங்க. எவ்வளோ ஒரு கடுமையான உதாரணம் பாருங்க. அப்போ ஏன் ஏன் அப்படி சொன்னாங்கன்னு சொன்னால், இல்லை நீ சொன்னாலே போதும்னு சொன்னால் நிறைய பேர் உபச்சாரம் பட்டம் கட்டி இப்போ ஒருத்தன் வந்து ஒருத்தையை வந்து ஆசைக்கு அழைச்சிருப்பான், மறுத்திருப்பான், அவனே போய் உபச்சாரம் சொல்ல முடியும்.
அவங்கள பழிவாங்க முடியும். அவனுக்கு நாலு பேர் சப்போர்ட் கொண்டு வந்து பழிவாங்க முடியும். அப்போ அல்லாஹ் ஒருத்தர் என்ன செய்கிறாங்கன்னா, தெளிவாக பார்த்த சாட்சி நான்கு சாட்சி வரணும். ஒருவேளை நீ குற்றம் சொல்லி நிரூபிக்கவில்லை என்று சொன்னால், அந்த குற்றம் நிரூபிக்காத காரணத்தினால் அந்த குற்ற அவதூறை சொன்னவங்களுக்கு எண்பது கசையடி உண்டு. எண்பது கசையடி. கசையடினா சும்மா பெரம்பூச்சி அடிக்கிறது இல்லை, அது அந்த அந்த வேறு மாதிரி இருக்கும். அது அது ஒரு அடி அடித்தாலே சதை கிழிஞ்சிரும். அந்த கசை என்பது பிரம்பு மாதிரி இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும். அதை வச்சு இப்படி இந்த உதாரணத்துக்கு சொல்றேனே, பணம் மட்டையில் சைடில் அறுபது ரொம்ப இருக்கா, அந்த மாதிரி ஒரு ஒரு மட்டை அது. அதை வச்சு தான் அடிப்பாங்க. அதை வச்சு இப்படி அடித்து இழுத்துட்டாலே எந்த இடத்துல படுதோ இப்போ அடிச்சிடும். முதல்ல பின்பக்கம் முதுகில் தான் அடிப்பாங்க. இதில் எண்பது அடி கிட்டத்தட்ட ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கு மேலே கறி போயிடும், உடம்புல உள்ள இதே போயிடும், சிதறிடும் உடம்பு. ஆனால் வாழ்க்கையில் நடக்கவே முடியாது. பொய் சொன்னதுக்காக, அவதூறு சொன்னதுக்காக, ஒரு பெண் பத்தினி பெண் மீது தவறு சொன்னதற்காக தண்டனை. அதுக்கு அடுத்து இன்னொரு தண்டனை, வாழ்நாளில் அந்த ஆள் சாட்சி யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவன் பொய்யன் என்று பிரகடனப்படுத்தணும். அல்லாஹ்வோட சட்டம் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அப்போ ஒரு குற்றத்தை நிரூபிப்பதாக இருந்தால் கூட சரியான சாட்சிகளோடு போய் நான் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் சரியான சாட்சி சொல்லியும் அந்த பெண் மறுத்துறா, இல்லை இவர் பொய் சொல்லான்னு சொன்னால் அப்போ எப்படி அங்கே தீர்ப்பு அப்படின்னா, ரெண்டு பேரும் என்ன செய்யணும், அல்லா மேலே ஆணையிட்டு சத்தியம் செய்யணும். நான் சொல்கிறதா உண்மை, நான் சொல்கிறதா உண்மை என்ன செய்யணும், மூன்று தடவை சத்தியம் செய்ய, நாலாவது சத்தியத்தில் யார் நாங்கள் எங்களில் யார் பொய் சொல்கிறோமோ அவங்க மேலே அல்லாவோட சாபம் இறங்கட்டுன்னு விட்டுட்டு போயிடும். என்னை தண்டனை அல்லாஹ் கொடுக்க ஆரம்பித்த இடத்துக்காகவும் அவன் உருக்கோலை அழிஞ்சிருவான். அப்படியே ஏதாவது உடம்புல சதை தான் போகும்.